அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலைன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வருது.
அது ரொம்ப அற்பமான ஒரு அவதூறு. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம அந்த சம்பவத்துக்கும் கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவத்துக்கும் என்ன
இல்ல, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் நடந்ததுன்னு சொல்லி ஓவைசியே சொல்லியிருக்காரு.
எது?
ஓவைசி வந்து சொல்லியிருக்காரு, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஓவைசி சொல்றாரு.
ஓவைசி.
ஆனா இங்க இருக்கிற எம்பிக்களோ தமிழக எம்பிக்களோ பிஜேபி மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில இதை மாதிரி மாத்தி சொல்றாங்க.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தோழர் திருமா அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல வசமா சிக்கியிருக்கிறாரு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாம போடுற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லை அப்படின்னாக்க கொஞ்சம் சற்று காலதாமதம் ஆகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். தோழர் திருமா அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்த தலைவர்கள்ல ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். தோழர் திருமா அவர்களை நான் ஒரு இன்டலெக்சுவலா தான் பாக்குறேன், ஒரு படித்த ஒரு ஸ்காலரா தான் பாக்குறேன். ஆனா அவருடைய சமீபத்திய பேச்சுக்கள் எல்லாம் பார்க்கும்போது முழு நேர திமுகவினுடைய கொத்தடிமையாக அவர் மாறிவிட்டாரோ என்ற ஒரு சந்தேகம் நமக்கு இயல்பாக எழும்புது. ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் தோழர் திருமாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார், என்னங்க நீங்க திமுக காரர் மாதிரி பேசுங்க அப்படின்னு கேட்டதுக்கு தோழர் திருமா அவர்களும் சுற்றி இருந்த தோழர்களும் எல்லாரும் கொதிச்சு போய், என்னங்க நீங்க திமுகவோட உறுப்பினர் மாதிரி பேசுறேன்னு கேக்குறீங்க, நான் என்ன திமுகவை சேர்ந்தவனா அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சு பேசியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு அவர் சமீபத்துல கொடுக்கக்கூடிய திமுகவிற்கு இவர் கொடுக்கக்கூடிய முட்டுகளை எல்லாம் பார்க்கும்பொழுது திமுகவினுடைய முழு நேர உறுப்பினராக மாறிவிட்டாரோ என்ற சந்தேகம் நமக்கு எழும்புதா இல்லையா? நேத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல தோழர் திருமா அவர்கள் பேசுறாரு, ஜம்மு காஷ்மீர்ல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் துப்பாக்கி சூட்டுல பயங்கரவாதிகளினுடைய துப்பாக்கி சூட்டுல இறந்திருக்கிறாங்க. அதற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு இவர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. உண்மையாகவே நியாயமான கோரிக்கை தான். தொடர்ச்சியாக ஜம்மு காஷ்மீர்ல இந்த பாஜக ஆட்சியில பல முறை தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது. நம்மளுடைய தேசிய ராணுவ வீரர்கள் மீதும் தாக்குதல் நடந்திருக்கிறது. இதற்கெல்லாம் பொறுப்பேற்று அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் தான் நியாயமான கோரிக்கை தான், ஏத்துக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக கள்ளசாராய மரணம் நடந்தது இல்ல, அப்ப அதற்கு பொறுப்பேற்று மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும் ஏன் தோழர் திருமா அவர்கள் கேட்கல? இதுதான் எங்களுடைய கேள்வி. இதை தான் பத்திரிகையாளர், ஒரு முதுகெலும்புள்ள பத்திரிகையாளர் நேத்து தோழர் திருமா கிட்ட கேட்டிருக்காரு. தோழர் திருமா வந்து அமித்ஷா இந்த மாதிரி ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகுன்னு சொன்ன உடனே அதற்கு அந்த முதுகெலும்புள்ள பத்திரிகையாளர் நியாயமா ஒரு கேள்வி கேட்கிறாரு. அங்க ஜம்மு காஷ்மீர்ல இறந்தவர்களுக்காக அமித்ஷா பதவி விலகுன்னு சொல்றீங்க, இங்க கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய மரணத்திற்காக கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பேர் இறந்திருக்காங்க, அதுக்காக மு க ஸ்டாலின் பதவி விலகுன்னு ஏங்க நீங்க கேட்கலீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இது வந்து ஒரு குதர்க்கமான கேள்வி, இது வந்து அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்ல, எப்படி சம்பந்தம் இல்லாம போகும்? அங்க அரசினுடைய தோல்வி, மத்திய அரசினுடைய தோல்வி அங்க ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்க குற்றம் சாட்டுற நீங்க இங்க மாநில அரசினுடைய தோல்வி ஏற்பட்டிருக்கிறதுன்னு ஏன் குற்றம் சாட்டல?
நாங்க சும்மா சொல்லல, இந்த ஆட்சியில மு க ஸ்டாலின் ஆட்சியில ஒரு முறை கள்ளசாராய மரணம் நடந்திருந்தா சரிங்க, ஏதோ அவ ஆட்சி வந்து தவறுதலா நடந்துருச்சு அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மதுராந்தகம், செங்கல்பட்டு இதன் சுற்றுவட்டார பகுதியில, மரக்காணம் இதன் சுற்றுவட்டார பகுதியில ரெண்டாயிரத்தி மூணுல கள்ளசாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் சாவறாங்க. அதே எத்தில் ஆல்கஹால் கலந்த ஒரு மெத்தனால் கலந்த சாராயம் குடிச்சு சாவறாங்க. அப்படியே ஒரு வருடம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பேர் சாவறாங்க அப்படின்னாக்க இது தமிழ்நாடு அரசின் தோல்வியே கிடையாதா? அப்போ முதல் சாவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மரக்காணம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் அந்த கள்ளசாராய மரணம் நடந்ததை முதல்லயே இவர்கள் கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுத்திருந்தாங்கனாக்க, தமிழ்நாடு முழுவதும் கள்ளசாராய வியாபாரிகளின் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தாங்க, அல்லது எத்திலோ மெத்தனாலோ அதை சரியான ஒரு கட்டுக்கோப்புல கண்காணிப்புல இவர்கள் வைத்திருந்தார்கள் என்றால் கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் செத்திருப்பானா? அறுபத்தி எட்டு பேருடைய தாலி அறுக்கப்பட்டிருக்குமா? இதுல மிக குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்க கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் சத்தாங்க அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட நாற்பது பேர் தலித்துகள். அப்ப தோழர் திருமா அவர்கள் அங்கேயே முகாமிட்டு மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு மாநாடு வேற நடத்தினாரு. அதுல வெக்கமே இல்லாம திமுக கட்சிக்காரனை கொண்டு வந்து மேடை ஏத்துறாரு. இது என்ன மாதிரியான அரசியல்? திமுகவுக்கும் மது ஒழிப்புக்கும் என்ன சம்பந்தம்? ஆ சொல்லுங்க பாப்போம் நீங்க. அப்ப மரக்காணம் கள்ளசாராய மரணத்திலே பாடம் கற்காத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கோட்டை விட்டு மீண்டும் அதே திமுக காரனுக்கு தான் வித்திருக்கானுங்க சாராயம், அந்த கள்ளசாராயமும். இது ஒரு குறிப்பு, திமுக காரன் தான் சாராயம் கள்ளசாராயம் வித்துது. அது மட்டும் இல்லாம ஆத்தூர் பக்கத்துல கள்ளசாராயம் வித்து மாட்டினவனும் திமுக காரன் தான். அப்ப அங்க நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்தி அந்த மேடையில கள்ளசாராயம் எவன் வித்தானோ அவன் கட்சியை சார்ந்தவனே கூட்டு வந்து மேடை ஏத்துறீங்கன்னா அப்ப யாரை ஏமாற்றுவதற்கு அந்த மது ஒழிப்பு மாநாடை நடத்துனீங்க? உங்களை நம்பி வந்த சமூகத்தையே ஏமாற்றக்கூட வேலையா இல்லையா? அப்ப நீங்க பொறுப்புள்ளவராக இருந்தால் அமித்ஷாவை அங்க குற்றம் சாட்டுபவர் நீங்க, இங்க ஸ்டாலின் அரசையும் குற்றம் சாட்டணுமா இல்லையா? இந்த கள்ளசாராயம் வாங்கி குடிக்கிறவன் யாரு? அன்னாடங்காட்சி தானே. குறிப்பா சொல்லணும்னா பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிக அளவுல இறந்திருக்காங்க. இது ரெக்கார்டு. அதனாலதான் நீங்க மூணு நாள் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சியில முகாமிட்டு ஒவ்வொரு வீடுகளாக சென்று ஒவ்வொரு குடும்பமாக சென்று நீங்க சந்திச்சீங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த கள்ளசாராயத்தால் அதிக அளவு உயிரிழப்பது சாமானிய பாட்டாளி வர்க்க பட்டியலின மக்கள்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதை இந்த அரசு ஊக்குவிக்குது கள்ளசாராயம் விற்கிறத. கள்ளசாராயம் விற்கிறது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்குது. திமுக காரணங்க தான் கள்ளசாராயம் விற்கிறானுங்க, இது உங்களுக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சும் வாய் மூடி மௌனியாக இருந்தது ஏன்? ஏன் திமுக அரசு எதிர்த்து ஒரே ஒரு கேள்வி கூட கேட்க முடியல? உங்கள் மது ஒழிப்பு மாநாடை நீங்க திமுகவை தவிர்த்து விட்டு உங்களால ஏன் அந்த மாநாடு நடத்த முடியல? அந்த மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடத்தினீங்களே, அதுலயே ஒரு மிகப்பெரிய அசிங்கத்தை உங்களுக்கு திமுக தேடி கொடுத்திருக்கு. என்னன்னாக்க, திருமா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஆர் எஸ் பாரதி அவர்கள் வெளியேறி விட்டார். எப்படி அந்த மது ஒழிப்பு மாநாடுல திமுக சார்பில் கலந்து கொண்ட ஆர் எஸ் பாரதி விசிகா காரங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த மேடையிலிருந்து பாதியிலே வெளியேறி விட்டார். அந்த மேடையில உங்களை அவ்வளவு அசிங்கப்படுத்தியும் கூட உன்னை எதிர்க்க அந்த கூட்டணியில இருக்கிறீங்க. சரி, நீங்க கூட்டணியில கூட இருந்துங்க, கேட்டாக்க நாங்க மதவாத சக்தியை எதிர்ப்பதற்காக கூட்டணி அமைச்சுக்கிறோம்னு கூட சொல்லிக்கிங்க.
ஆனால் எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க உங்களால் முடியவில்லை என்றால் நீங்கள் அந்த கூட்டணியில் இருந்து பயன் என்ன பயன்? உங்களுடைய கட்சி கூடிய ஒரு மாவட்டத்திலேயாவது உங்களால எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உங்க கூட்டணி கட்சி ஆட்சி தானே நடக்குது, உங்களால ஏத்த முடியுதா சொல்லுங்க பாப்போம். மதுரையில எங்க கொடி ஏத்தினாலும் உங்க கொடியம்பத்தை புடுங்கி தூக்கி போடுறாங்களே, ஒரு கேள்வி உங்களால கேட்க முடிஞ்சுதா? அல்லது உங்க ஆட்சி தானே, உங்களுடைய கூட்டணி ஆட்சி தானே நடக்குது, மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லி ஏதேனும் நடவடிக்கை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது ஏதாவது நடக்க முடியுதா? அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டும் அந்த செயலை செய்யல, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள், திமுக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உத்தரவின் பேரில் தான் மதுரை மாவட்டத்துல நீங்க எங்க கொடிக்கம்பம் நட்டாலும் புடுங்கி போடுறாங்க. இது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? இதுதான் சமூக நீதி ஆட்சியா? இதுதான் சமூக நீதி கட்சி கூட நீங்க கூட்டணி வச்ச லட்சணமா? அப்போ நீங்க அமித்ஷாவை குற்றம் சாட்டுறீங்களா? நாங்களும் ஏத்துக்கிறோங்க. தொடர்ச்சியாக நாலஞ்சு தாக்குதல் அங்க ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது, அப்பாவி மக்கள் பலியாகி இருக்கிறாங்க. தீவிரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் நாங்களும் அதை எதிர்க்கிறோம். அதற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் தான் நான் உங்க கருத்தை நாங்களும் ஏத்துக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல நடந்த தொடர்ச்சியான சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, தலித்துகள் மீதான தாக்குதல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது, அப்புறம் கள்ளசாராய மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியே ஒரு வருஷத்துல அடுத்த வருஷமும் தொடர்ச்சியாக கள்ளசாராய மரணம் நடக்குது. அப்ப காவல்துறைக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும்ன்ற கோரிக்கை நியாயமான கோரிக்கை நீங்க வைக்கணுமா இல்லையா? அப்போ உங்களுடைய இரட்டை வடம் அம்பலப்படுகிறதா? அப்போ நாங்க உங்களெல்லாம் ஒரு அறிவு ஜீவி, ஒரு இன்டலெக்சுவல், நீங்க வந்து ஒரு ஸ்காலரு, நீங்க ஒரு நடுநிலைவாதி அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் இன்றைக்கு எங்களுடைய முகத்துல எல்லாம் நீங்கள் கரியை பூசி இருக்கிறீர்கள். அப்படிதானே சொல்லணும் நாங்க. அப்ப நீங்க நியாயமா பேசுங்கன்னு நாங்க சொல்றோம். அமித்ஷா பதவி விலகினாக்கா இங்க மு க ஸ்டாலினும் பதவி விலகணும். இந்த கோரிக்கையை நீங்க ஏன் வைக்கல? அங்க நடந்தது மரணம், அங்க நடந்தது பயங்கரவாதம்னா இங்க நடக்கிறதும் பயங்கரவாதம் தான். இது கள்ளசாராய பயங்கரவாதம். தெரிஞ்சே அனுமதிக்குது அப்படின்னாக்க இது அரசு அனுமதிக்குது, கள்ளச்சாராயம் விற்பனை அனுமதிக்குது. அதுவும் விக்ரமம் பூரா திமுக காரனா இருக்கிறானாக்க இது உண்மையாகவே இதுவும் ஒரு பயங்கரவாதம் தான். இதை ஏன் தோழர் திருமா அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை? அதுதான் எங்களுடைய கோரிக்கை. உங்களுடைய கோரிக்கையை நியாயமா வையுங்க அப்படின்னு தான் நாங்களும் கேட்கிறோம். நன்றி.